ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம teatimesnacks செய்ய போகிறோம். வாழைப்பூ பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. valaipoo chilli எப்படி செய்கிறோன்னு வாங்க பார்க்கலாம். இந்த மடல்லாம் எடுத்துகிட்டு வாழைப்பூவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பூவில் அதிகமான இரும்புச்சத்து இருக்குது. அதனால ரத்த சோகை நோயை தடுக்க உதவுது. இப்போது இதில் உள்ள மடல்லாம் எடுத்து வச்சுட்டு பூவையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த பூவில் கொண்ட மாதிரி ஒரு நரம்பு இருக்கும், பிளாஸ்டிக் மாதிரி ஒரு இதழ் இருக்கும், அதையும் எடுத்து வச்சிடலாம். இது ரெண்டையும் வேக வச்சோம்னா சீக்கிரம் வேகாது. இது வேக வச்சு சாப்பிட்டோம்னா வயிற்று வலி வந்துடும். அதனால தான் இதை சாப்பிடக்கூடாது. இது ரெண்டையும் தவிர்த்துட்டு மற்ற எல்லா வாழைப்பூவையும் இதே மாதிரி சுத்தம் பண்ணிக்கிறலாம். முக்கியமாக இந்த சில்லிக்கு பெரிய பூவாக மட்டும் இருந்தால் எடுத்துக்கிறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரே சைஸில் இருக்கிறதுக்காகத்தான். இப்போது எல்லா பூவுலையும் நரம்பையும் அந்த பிளாஸ்டிக் மாதிரி இதழையும் எடுத்தாச்சு. நீங்கள் எவ்வளோ பூ எடுத்து வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணிக்கிறலாம். ஒரு பாத்திரத்தில் 4 ஸ்பூன் கடலை மாவு, இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், பச்சரிசி மாவு 3 ஸ்பூன், கரம் மசாலா 2 ஸ்பூன், பெருங்காய பொடி 1/2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. வாழைப்பூ மருத்துவ குணம் இருக்கிறனால இந்த மிளகாப்பொடி மட்டும் சேர்த்துக்கிற வேணாம். ஏன்னா அதில் காரத்தன்மை இருக்கிறனால அல்சர் வந்துடும். உங்களுக்கு காரம் வேணும்னா மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க, அந்த காரமே போதும். இதுபோல் நல்லா கெட்டியாக கரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் பொரிக்க தேவையான எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுட்டேன். நல்லா சூடாகட்டும். நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவில் ஒன்றொன்னா இந்த பூவை எடுத்து டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். பொரித்து எடுக்கிறப்ப கவனமாக பொரிச்சு எடுங்க, எண்ணெய் மேலே தெறிக்கும். இந்த ஸ்நாக்ஸை செய்யும் போதே காலி ஆயிரும், ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு மொறு மொறுன்னு வேக வச்சிடலாம். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. இன்னொரு தட்டுக்கு மாற்றிடலாம். மீதி உள்ளதையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துட்டு வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். valaipoo chilli சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டும் வரும் குழந்தைகளுக்கு இதே மாதிரி டீ டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.